அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நூடுல்ஸ் யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே அத்தனை பேருமே விரும்பி சாப்பிட்ற ஒரே ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ். ஆனால் நாம் இன்னைக்கு நூடுல்ஸ் செய்ய போகிறது கிடையாது. நூடுல்ஸ்க்கு யூஸ் பண்ணுற அந்த நூடுல்ஸ் மசாலா பவுடர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் அளவுக்கு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. நமக்கு வந்து ஜீரகம் வந்து வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் நான் நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். அதனால தான் நமக்கு வெங்காயம் பார்க்க இது போல இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி நமக்கு ஆனியன் ரோஸ்ட் பண்ணும்போது நமக்கு அது ஈஸியாக பவுடர் ஆகிடும், ஈரப்பதம் எதுவுமே இருக்காது. அதனால தான் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு யூஸ் பண்ணுறோம். அதே போல தான் ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, இதையுமே வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சு நான் எடுத்திருக்கேன். அதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. ஸோ நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஃபேன் காற்றுல நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் எனக்கு காய வைக்க டைம் இல்லை அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாகவே வந்து பவுடர்ஸ் அவைலபிளாக இருக்கும். Onion powder, ginger powder, garlic powder, அந்த பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்றது எப்போன்றது நான் சொல்கிறேன். நல்லா ஃபேன் காற்றுல ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு குட்டி பிளெண்டரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, பவுடர்ஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் பவுடராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது வெறும் தனியாவையும் ஜீராவை மட்டும்தான் நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். பவுடர்ஸை வந்து தனியா ஜீரகா கிரைண்ட் பண்ண பிறகு நம்ம வந்து பவுடர்ஸ் ஆட் பண்ணணும். மற்ற மசாலாஸ்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் நம்ம அந்த பவுடர்ஸை ஆட் பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாமா? இந்த அளவுக்கு பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், ட்ரை மேங்கோ பவுடர்னு சொல்லுவாங்க, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நீங்கள் பவுடர் சேர்க்கிறதா இருந்தால் இந்த டைமில் onion powder, ginger powder, garlic பவுடரை சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான நூடுல்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நூடுல்ஸ்க்கு மட்டும் இல்லை, பாஸ்தா ரெசிபிக்குமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம மேகி மசாலா பேக்கெட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அதே வாசனையோட தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.